ம் ம் இவன் ஓகேவா?
நோ.
சரி, அப்ப அடுத்தது பாரு. இவன் ஓகேவா?
ஓகே தான். ஆனா சம்பளம் கொஞ்சம் ரொம்ப கம்மியா வாங்குறானேமா.
ஆ? கம்மியா சம்பாதிக்கிறான்ல, பத்தாதுல்ல?
ம், பத்தாது.
சரி, அப்ப அடுத்தது பார்க்கலாம்.
ஆமா ஆமா, இவன் ஓகேவா பாரு.
அடச்சி, ஏன்டி உன் டேஸ்ட் இப்படி மட்டமா போகுது? எந்த ஆங்கிள் அவன் நல்லா இருக்கான்னு சொல்ற?
ஆ, நல்லா இல்லையோ?
சரி விடு, இந்த செட்டப்ல இருக்கிற மாப்பிள்ளையெல்லாம் செட் ஆகல, அடுத்த செட்டப் வாங்கி பார்ப்போம்.
ஆ, அப்போ இந்த செட்ல இருக்கிற எந்த மாப்பிள்ளையும் வேணாமா?
வேணாடி, உனக்கு என்னடி வயசாகுது, அதுக்குள்ள என்னடி அவசரம்? நீ வேற அழகா இருக்க, இந்த அழகுக்கேத்த மாப்பிள்ளைய பார்க்க வேணாமா?
ம் ம் ஆமா, எஸ், ஓகே.
நமக்கு தான் டைம் இருக்கே, பொறுமையா பார்ப்போம். அர்ச்சனா, இந்த வாட்டி அஞ்சு மாப்பிள்ளை போட்டோ தாண்டி அனுப்பியிருக்காங்க.
ம்
தயவு செய்து இதுலயாவது ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணிரு, என்னால முடியலடி.
மா, இவனுக்கு என்னம்மா சொட்ட தலை? இவனுமா இவ்வளவு கம்மியா சம்பாதிக்கிறான்? அஞ்சு பேர் இவ்வளவு மொக்கையா இருக்கானுங்களேம்மா.
ஏண்டி உனக்கு மனசாட்சியே இல்லையாடி? கல்யாண வயசு வேற தாண்டிட்ட, நீயும் முத்தி போயிட்ட. இந்த முத்தி போன மூஞ்சிக்கு இந்த அஞ்சு மாப்பிள்ளை கிடைக்கிறதே பெரிய விஷயம்டி. தயவு செய்து இந்த மாப்பிள்ளையில ஏதாவது உன்னை செலக்ட் பண்ணிரு. இல்ல
ஆமா, நான் பேசாம லவ் பண்ணவா?
ஐயோ, இத நீ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தேன்னா அம்மா ஓகே பண்ணிருப்பேன்டி.
ம்
நீ லவ் பர்போஸ் பண்ணி அவன் ஓகே பண்ணி ரெண்டு வீடும் கலந்து பேசி உனக்கு கல்யாணம் பண்றதுக்குள்ள அறுபதாவது கல்யாணமே வந்துரும்டி. தயவு செய்து இதுல யாராவது ஒருத்தரை செலக்ட், இல்ல இல்ல நானே இந்த மாப்பிள்ளையில உன்னை செலக்ட் பண்றேன், நீ மரியாதையா கழுத்த நீட்டுற.
ம் நீ எது சொன்னாலும் கேக்குறமா. ஒன்னு
ஆ ஓகே.
ம். ம். பொண்ணுக்கு பாட தெரியுமா?
ஆ ஓட தெரியும்.
ம்.
இந்த மாதிரி கேள்வி கேட்டா அவ எழுந்து ஓடிடுவா.
ஆ? என்னடா நக்கலா பதில் சொல்றாங்க?
அப்பா, பொண்ணு அழகா இருக்குப்பா. எப்படியாவது ஓகே பண்ணுப்பா.
ம், சே.
அ.
பொண்ணுக்கு எவ்வளவு நகை போடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எவ்வளோ முடியுமோ உங்களால அவ்வளோ போட்டு அனுப்புங்க.
அப்போ ஒண்ணுமே போடாம தான் அனுப்புவோம், பரவாயில்லையா?
ம்.
இந்த வாய்க்கா.
சிரிக்கிறதுக்கு என்னம்மா இது?
ஜோக்ஸ் அபார்ட், நாங்க பொண்ணுக்கு ஒரு ஐம்பது அறுபது பவுன் போடலான்னு இருக்கோம்.
எஸ்,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்யாணம் கிராண்டா பீச் ரெசார்ட்ல நடக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாப்பாடு வேர்ல்டு ஃபேமஸ் கேட்டரிங்கை புக் பண்ணணும்.
அப்கோர்ஸ்.
அது மட்டும் இல்ல, கல்யாணத்துக்காகிற செலவை ஈக்குவலா ரெண்டு வீடும் ஷேர் பண்ணிக்கணும்.
ம் யா,
எங்க இதுல அந்த பழக்கம்லாம் இல்லைங்க.
அப்போ பழகிக்கோங்க.
ஆ
அ அப்பா பழகிக்கலாம்ப்பா.
சும்மாறா. சரிங்க, வீட்டுக்கு போய் கலந்து பேசி உங்களுக்கு கால் பண்றோம்.
ஹலோ ஹலோ, வீட்டுக்கு போய் கால் பண்றேன், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றேன், எல்லார்ட்டையும் கலந்து பேசிட்டு பதில் சொல்றன்ற வேலையெல்லாம் ஏன்ட்ட வேணாம்.
மா, இவங்க கிட்ட நின்னு வெட்டி பேச்சு. நான் எப்பயும் அந்த மாப்பிள்ளைய ரிஜெக்ட் பண்ணிட்டேன். பத்து மணிக்கு ஒருத்தன் வரேன்னு சொல்லியிருக்கால, நான் அவனுக்காக போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
Okay baby.
மா, Black saree ஓகேல?
No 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 red சாரில நீ ரொம்ப அழகா இருப்ப, அதை போட்டுக்கோ.
Okay mummy, okay.
Okay.
அப்பா போறாப்பா. கூப்பிடுப்பா.
ஹலோ, நீங்க இன்னும் கிளம்பலையா?
டேய் வாடா.
அ அப்பா. ம்.
டேய் வாடா, இந்த பொண்ணு வேற பொண்ணு, எப்போ பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு. வாடா வாடா வா.
அப்பா, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும். அ.